அண்ணா அண்ணா ஒரு சால்வோடா. அண்ணா வரலாமாண்ணா? அண்ணா கூப்பிடா, கூப்பிடா, கூப்பிடுறாங்க சார். அண்ணா வரலாமாண்ணா? Sir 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 just hold on.
செல்வமகன்
அண்ணா அண்ணா விட மாட்டேங்க. அக்கா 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 ஒரு அக்கா ஒரு போட்டோ எடுங்கக்கா. ப்ளீஸ்.
நிக்க முடியல, நானே கீழே விடுறேன்க்கா, நானே கீழே விடுறேன்க்கா.
அண்ணா ரொம்ப நன்றி.
கஷ்டங்க அங்க 3 தொகுதி தினம், சேலத்திலிருந்து தினமும் 3 தொகுதி. அவருடைய அரசியல் அனுபவத்திற்கு அற்புதமாக இந்த யாத்திரை வடிவமைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய அருமை அண்ணன், ஒரு விதத்தில் நான் மென்டார் என்று கூட சொல்லுவேன், அண்ணன் கே.பி. ராமலிங்கம் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, இவ்வளவு பேர் இருக்கிறோம் ஐயா. நீ பாரதிய ஜனதா கட்சி ஆலமரத்தை போல் வளர்ந்திருக்க பார்த்தா சந்தோஷம். கட்சி எப்படி வளர்ந்துருச்சு பாரு. அது அப்படியே ஆனந்த கண்ணீரோடு பார்த்து கொண்டு அமர்ந்திருக்கின்றான். இவர் வளர்த்த கட்சி, உரம் போட்டது, விதை இவர் போட்டது, அந்த விதை இன்னைக்கு ஆலமரமாக இருக்கிறது. நம்முடைய தேசிய பொதுக்குழு இருக்கிற அண்ணன் ஜி பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களை, நன்றிகளை தெரிவித்து, சகோதர சகோதரிகளை, முன்னிடத்தில் வேலூர் இப்ராஹிம் அண்ணன் இருக்கார். அவருக்கு தெரியும், ஏங்க மோடி ஐயா இஸ்லாமிய நாடுகள்ல நின்னா பொதுக்கூட்டம், நடந்தா மாநாடு, இஸ்லாமிய நாடுகளுடைய எல்லா தலைவர்களுமே மோடியினுடைய வருகைக்காக நின்று கொண்டிருக்கின்றார்கள். நான் மோடியினுடைய கரத்தை வலுப்படுத்துகிறேன் என்று சொல்லி இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு கடுமையாக உழைக்கக்கூடிய அண்ணன் வேலூர் இப்ராஹிம் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார். பாராளுமன்றத்தினுடைய பொறுப்பாளர், கட்சியில எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் 35 ஆண்டுகளாக ஒரு சாதாரண தொண்டனாக உழைத்து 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 இந்த கட்சியை வளர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் கோபிநாத் அவர்கள் இருக்கின்றார். ஒரு அன்பு சகோதரர் அமர் பிரசாத் ரெட்டி அவர்களுக்கு இது ஒரு சிறப்பான ஒரு நீங்க பார்த்திருப்பீங்க. ஏங்க, செயினை பறிச்சவங்க அரஸ்ட் இல்ல, பெண்களை தொட்டவனுக்கெல்லாம் கைது இல்ல, bjp கொடி ஏத்துறாராமா. ஜெயில். எப்படியாவது அமர் பிரசாத் ரெட்டியை தூக்கி உள்ள வச்சுட்டா இந்த யாத்திரையை நிறுத்திடலாம். அமர் பிரசாத் ரெட்டி பல அமர் பிரசாத் ரெட்டிகளை யாத்திரையில உருவாக்கி விட்டார். நரேந்திரன் அவர்கள் பல நரேந்திரன் அந்த யாத்திரை உருவாக்கி விட்டார். அதனால் பல கஷ்டத்தை பர்சனலா பல கஷ்டத்துல பொய் குற்றச்சாட்டுக்களை, தனி மனித தாக்குதல், அதையெல்லாம் எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு அன்பு சகோதரராக இருக்கக்கூடிய அமர் பிரசாத் ரெட்டி அவர்களுக்கு என்னுடைய சிறப்பான நன்றிகளை வணக்கத்தை தெரிவித்து, காவல்துறை நண்பர்களுக்கு நான் பெரிதும் பெரிதும் மதிக்கக்கூடிய காவல்துறை நண்பர் ஒரு ஜோக் சொன்னாங்கன்னு, ஒசூர்ல ஒரு வீட்டுல 100 பவுன் தங்க காணாம போச்சு. நானும் 100க்கு போன் பண்ணி போன் பண்ணி பாக்குறேன், ஒருத்தர் வரலன்னு. அப்ப பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னாரம்மா, என்ன ராணி இது கூட தெரியலையா, bjp கொடியேற்றான்னு சொல்லி உடனே வந்துருவாங்க அப்படின்னு. அது அப்படி கம்பீரமாக இருக்கக்கூடிய காவல்துறை இன்னைக்கு bjp யாரு கொடியேற்றா எங்க பிடிக்கலாம் என்கின்ற அளவுக்கு திராவிட அரசியல் அவர்களை கொண்டு வந்து வீதியிலே நிறுத்தியிருக்கிறார். அதை நேரத்திலே சொல்லுகின்றேன், தமிழக காவல்துறையினுடைய கம்பீரம் திரும்ப வர வேண்டும் என்றால், அவர்களுக்கு உண்மையாலும் விடுதலை கிடைக்க வேண்டும் என்றால், 8 மணி நேரம் பணி செய்து தன்னுடைய இல்லத்திற்கு சென்று தன்னுடைய குழந்தையினுடைய முகத்திலே சிரிப்பை பார்க்க வேண்டும் என்றால், அவருடைய நேர்மைக்கு எந்தவித அரசியல்வாதியும் ஒரு துளி களங்கத்தை ஏற்படுத்தாமல் காவல்துறையுடைய கண்ணியத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தான் முடியும். அது நம்முடைய ஆட்சியிலே அது நடக்கும் என்கின்ற நம்பிக்கை நம் அனைவருக்கும் இருக்கிற சகோதர சகோதரி. மேடையில் இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகள், மாவட்டத்தினுடைய பொதுச்செயலாளர் விஜயகுமார் அவர்கள், மாவட்ட பொருளாளர் சீனிவாசன் அவர்கள், மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் முருகன், நாகராஜ், சகுந்தலா, ராமமூர்த்தி, இந்திராணி அவர்கள், மாவட்டத்தினுடைய செயலாளர்கள் பிரவீன்குமார், பாபு, ராஜசேகர், வரலட்சுமி அவர்கள், மாநிலத்துடைய நிர்வாகியாக இருந்து கட்சியினுடைய வளர்ச்சிக்கு உழைக்கக்கூடிய மாநில செயற்குழு உறுப்பினர் முனிராஜ் அவர்கள், ஒசூர் தொகுதி சட்டமன்ற அமைப்பாளர் ராஜேஷ்குமார் அவர்கள், மாநில துணைத் தலைவர் வர்த்தக பிரிவு சுதா நாகராஜன் அவர்கள், மாநில செயலாளர் தொழில்துறை பிரிவு ராமலிங்கம் அவர்கள், மாநில துணைத் தலைவர் அமைப்புச் செயலாளர் பிரிவு சீனிவாசன் அவர்கள். நான் வேகமாக சொன்னாலும் கூட அவர்கள் அனைவரும் நம்முடைய உள்ளத்தில் இருக்கின்றார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். மாநில பொதுக்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய பேச்சிராஜன் அவர்கள், மாநில துணைத் தலைவர் எஸ் அணி கஸ்தூரி அவர்கள், மாநில செயலாளர் இளைஞர் அணி சகோதரர் கிஷோர் அவர்கள், மாநில செயலாளர் அண்டை மாநில தமிழ் பிரிவு கருணாநிதி அவர்கள், மாநில செயற்குழு உறுப்பினர் சிறுபான்மை அணி மோசஸ் அவர்கள், மிக முக்கியமாக நம்முடைய இளைஞர் அணியினுடைய தலைவர் அருமை தம்பி ரமேஷ் சிவா அவர்கள் எங்க கூட்டத்தில் இருப்பார். கடினமாக வேலை செய்யக்கூடிய தம்பி, அவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, இரும்பு மனிதர்களாக இன்று இருக்கக்கூடிய மண்டல் தலைவர்கள், ஒன்றிய தலைவர்கள் நாளை நம் கட்சியினுடைய முக்கியமான தலைவர்களாக மாற இருக்கக்கூடிய ஒசூர் மாநகர் கிழக்கு மணிகண்டன் அவர்கள், ஒசூர் மாநகர் மேற்கு ரமேஸ்வரன் அவர்கள், ஒசூர் மாநகர் தெற்கு நாகேந்திரா அவர்கள், ஒசூர் மாநகர் வடக்கு தங்கராஜ் அவர்கள், ஒசூர் ஒன்றியம் வடக்கு அப்பையா நாயுடு அவர்கள், ஒசூர் ஒன்றியம் தெற்கு வீரபத்ரப்பா அவர்கள், சூளகிரி ஒன்றியம் மேற்கு அஞ்சப்பா அவர்கள், மாவட்டத்தினுடைய அணிப்பிரிவு தலைவர்கள் வீரேந்திரா அவர்கள், மஞ்சுளா அவர்கள், குமார் அவர்கள், ஓம் அவர்கள் நன்றியை தெரிவித்து, கலைஞர் கருணாநிதி ஐயா ஒரு முறை கேட்டார், எங்கய்யா bjp இருக்கு, எங்கும் அங்குமா இருக்கும். கருணாநிதி ஐயா அவர்களே மேலே இருந்து பாருங்க, எல்லா இடத்திலும் bjp, பார்க்கும் இடத்திலெல்லாம் bjp இருக்கிறது, பட்டி தொட்டி எல்லாம் bjp இருக்கிறது. இளைஞர்கள், பெண்கள் எல்லோரும் இன்னைக்கு மோடி ஐயாவின் பக்கம் இருக்கிறார். மேலே இருந்து ரசித்துக் கொண்டிருங்கள். தமிழ்நாட்டிலே நல்லாட்சியை நாங்கள் கொடுக்கத்தான் போகின்றோம். ஏழை மக்களுடைய வாழ்க்கையை முன்னேற செய்யத்தான் போகின்றோம். படித்த இளைஞர்களுக்கு படிப்புக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற ஊதியம் பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வரத்தான் போகிறது. ஏழை என்கின்ற ஜாதி நம்முடைய சமகாலத்திலே இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி செய்யும். அப்படிப்பட்ட ஒரு சரித்திரம் மிகுந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையில ஒசூர் தொகுதியிலே 150வது சட்டப்பேரவை தொகுதியிலே பங்கேற்றிருக்கக்கூடிய எல்லா சொந்தங்களுக்கும் என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, யாத்திரையுடைய கதாநாயகர்கள் நீங்கள் தான். நாங்கள் யாத்திரை நடத்துவோம். மிக நன்றாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்ல உரையை முடித்துக் கொள்கின்றேன். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரதியின் புகழ்.